அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளை நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அமல் ஒரு சிறந்த சூரா, குட்டி சூரா தான், ஆனால் ஏராளமான பலன்களை குவிக்கக்கூடிய ஒரு சூரா. இப்போ நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா நம்ம எதுக்காக செய்கிறோம்? அல்லாஹினுடைய அருள் கிடைக்கணும், நமக்கு நிம்மதி கிடைக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும், ஏதாவது ஒரு பலனை நம்ம நினச்சி தான் நம்ம ஒரு அமலவே நம்ம செய்கிறோம். ஆனால் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா அல்லாஹினுடைய ஆறுதல் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நல்லது மட்டுமே நடக்க தொடங்கும். எந்த விதமான நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படாது. உங்களோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சூறாவை இன்றைக்கு இரவில் நீங்கள் முப்பது முறை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஆசையை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் மூன்று நாளைக்கு பிறகு பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் அந்த நலவுகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிரும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ அந்த எதிர்பார்ப்பில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இன்னும் இந்த உலகத்தில் உள்ள சுகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழ தொடங்கிடுவீங்க. இது வரைக்கும் கஷ்டத்தை மட்டுமே தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த சூறாவை நம்பிக்கையோட அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதி முடிங்க. நீங்கள் இதை ஓதிட்டு மறந்துட்டாலும் இதனுடைய பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகளை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல நம்முடைய ஈமான் வலுப்படுது, ஈமான் அதிகரிக்குது. அது மட்டுமல்ல நம்முடைய நோய்கள் நீங்குது. இன்னும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ஒரு நம்பிக்கையே இல்லாத ஒரு தனம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்கிருது. நமக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குது. அது மட்டும் இல்லை, யார் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த ஒரு சூறாவை ஓதி தொழுகிறாங்களோ அவங்களுடைய முகத்தையும் உள்ளத்தையும் அல்லாஹ் தாலா பிரகாசப்படுத்துகிறானாம். அந்த பிரகாசம் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா சொர்க்கத்தில் நுழையிற வரைக்கும் அல்லாஹ் தாலா அந்த பிரகாசத்தை வச்சுருப்பானாம். சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே தொழுகையில் இந்த சூறாவை ஓதி தொழக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இன்னும் மறுமை நாளில் அல்லாஹாலாவினுடைய அருட்கொடைகளை பெற்றவங்க நீங்கள் தான் அப்படின்ற ஒரு முத்திரையோட அல்லாஹ் தாலா நம்மளை எழுப்புவானா. எனவே இந்த சூறாவை நீங்கள் அதிக அளவில் தொழுகையில் நீங்கள் ஓதக்கூடியவங்களா நீங்கள் மாறிடுங்க. இன்னும் இது ரொம்ப ரொம்ப குட்டி சூறா தான்.
இதுவரைக்கும் நான் ஓதியதே கிடையாது அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இப்போவே பார்த்து நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சூறா உங்களுக்கு நிறைய பலனை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, டென்ஷன் ஆக மாட்டீங்க, கோபமாக மாட்டீங்க. உங்களோட காரியத்தில் யாருமே உங்களை தோற்கடிக்கவே முடியாது. நீங்கள் எதற்காகவும் நீங்கள் கவலை கொள்ளவே வேண்டியது கிடையாது. இன்னும் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய ஆறுதலும் உதவியும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா அஸ்ர். குர்ஆன்ல சின்ன சூறா. இந்த சூறா நமக்கு பெரிய பலனை பெற்றுத்தரும். எனவே உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், கடனாக இருந்தாலும், நோயாக இருந்தாலும், மன அழுத்தத்தில் இருந்தாலும் இந்த சூறாவை இன்று இரவு நீங்கள் நியத்து வச்சு ஓதி முடிங்க. அல்லாஹ்வே என்னுடைய இந்த சிரமத்தை லேசாக்கு, என்னுடைய இந்த ஹாஜத்தை கபூலாக்கு, எனக்கு இவ்வளவு செல்வம் தேவையாக இருக்குது, எனக்கு இவ்வளவு சந்தோஷம் தேவையாக இருக்குது, எனக்கு இவ்வளவு அன்பு தேவையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய துவாவை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை கபூலாக்குவான். அந்த சூறாவை நான் உங்களுக்கு அரபி தமிழில் போட்டிருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து கூட ஓதுங்க. இப்போ இந்த சூறாவை நம்ம முப்பது முறை ஓத போகிறோம். உடனடியாக அல்லாஹ்வினுடைய கருணையும் ரஹ்மத்தும் அன்பும் நமக்கு கிடைக்கணும், இன்னும் கூடுதலான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் இந்த சூறாவை நீங்கள் ஓதி முடிங்க. இந்த சூறா முப்பது முறை, ஒரு முறை இந்த சூறாவை ஓதி முடித்த உடனே அல்லாஹ்வினுடைய இந்த மூன்று திருநாமங்களை நீங்கள் ஒரு முறை சொல்லுங்க. யா வதூத், யா ரஊஃப், யா ரஹீம். அன்பானவனே, இரக்க சிந்தனை உடையவனே, கருணையாளனே அப்படின்னு நம்ம அல்லாஹுவை அழைக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் தேடி பிடிச்சு கபூலாக்கி தருவான். ஏன்னா இது எல்லாமே அல்லாஹ்வினுடைய அன்பான குணங்களை சொல்லக்கூடிய அழகான திருநாமங்கள். இதை சொல்லும்போது நம்ம மேலே மக்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் அன்புமே ஏற்படும். இந்த மூன்று திருநாமங்களையும் ஒரு முறை ஓதிக்கோங்க. முப்பது முறையும் நீங்கள் சூறாவை முடிச்சுட்டு இந்த மூன்று திருநாமங்களை ஒரு முறை ஓதுங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சூறாவை முப்பது முறை ஓத போகிறோம். ஒவ்வொரு முறை சூறாவை முடித்த உடனே இந்த மூணு திருநாமங்களை ஒரு முறை, இப்படி நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய தேவையை அழுது கேளுங்க. அதுவும் இன்றைக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் மக்ரீபுக்கு பிறகு உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த சூறாவை ஓதிட்டு கேளுங்க. உங்களுடைய எந்த ஒரு துவாவுமே மறுக்கப்படாது. ஏன்னா அல்லாஹாலா இந்த சூறாவில் சத்தியம் இடுறான். அல்லாஹாலா சத்தியம் இடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற விஷயங்கள். அல்லாஹாலா எதுலேயுமே சாதாரணமாக சத்தியம் இட மாட்டான். அப்படி சத்தியம் இட்டான் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த சூறாவில் அல்லாஹாலா நிறைய அறிவுரைகளை நமக்கு சொல்கிறான். முடிஞ்ச அளவுக்கு இந்த சூறாவினுடைய நீங்கள் தமிழ் அர்த்தத்தை ஒரு முறை பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க.
இப்போ நான் உங்களுக்கு அந்த அர்த்தத்தையும் நான் ஒரு முறை படித்து காட்டுறேன். காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல்கள் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து மேலும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களை தவிர அவர்கள் நஷ்டத்தில் இல்லை. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வசனமாக இருக்கு பாருங்க. இதில் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஈமான் கொண்ட நல்ல அமல்களை செஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இது மாதிரி நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம பொறுமையோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி உறுதி. இவங்கெல்லாம் நஷ்டத்தில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு சூறாவை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓத தொடங்குங்க. நீங்கள் இதை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் இதனுடைய பலனை நீங்கள் மறந்துட்டா கூட அல்லாஹ் தஆலா நிச்சயமாக இதனுடைய பலனை உங்களுக்கு ஒரு நாள் தருவான். கண்டிப்பாக நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களோட குடும்பத்தோடு நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் நஷ்டத்திலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஓதி பாருங்கள். மேலும் இந்த அமலை செஞ்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.